அம்மா, என்னம்மா சமையல்?
மா, உனக்கு பிடிச்ச சப்பாத்தியும் சென்னா மசாலாவும் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ சரிம்மா. ரொம்ப நாள் ஆச்சுமா செஞ்சு.
எப்படியா இருக்கு?
நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குமா. அம்மா, சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, மசாலா செம்மையாக இருக்குமா. ஏதோ கிரேவி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
ம்.
உண்மையாலுமே ஏதோ கிரேவி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
நம்ம இப்போ சன்னா மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் சுண்டல் எடுத்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அதை நல்லா கழுவி நம்ம குக்கரில் சேர்த்திடலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து விசில் போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் வந்ததும் இறக்கிடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு நம்ம அரை கப்பு தேங்காய் துருவல், அதே மாதிரி பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் கல்பாசி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். மசாலா அதுக்கான மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு, அதாவது நம்ம ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை நறுக்கி நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். பொடியாக அறு அறுத்தும் இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம், இல்லைனாக்கா அரைச்சும் கூட நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நான் இதையும் அரைச்சிக்கிறேன். கொர கொரப்பாக அரைச்சாலே போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ட்டு கிடையாது. இப்போ பாருங்கள், நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். அதே மாதிரி தக்காளி ஒரு சின்ன தக்காளி தான், அதனால் நான் மூணு தக்காளி சேர்த்திக்கிட்டேன். இதையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துனா சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்துருச்சு. அதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது வடை சட்டியில் வந்துட்டு நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு பட்டையை ரெண்டாக உடச்சும் போட்டுக்கிட்டேன். மூணு ஏலக்காய், இதை நல்லா வணக்கிடலாம். வணங்கினதும் அந்த அரைச்ச வெங்காயத்தை சேர்த்திடலாம். சேர்த்து இது நல்லா பெரட்டணும். இந்த வெங்காயம் வந்து அந்த பச்சை வாடை போகணும், ரெண்டாவது கலர் மாறணும், அப்புறம் அந்த இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுக்கிற அளவுக்கு வந்துடணும். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துருங்க. மூணாவதாக அந்த தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்திடலாம். இதை சேர்த்து அந்த இதையும் நல்லா பெரட்டி எடுக்கணும். இந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அதில் சுண்டி வர அளவுக்கு வதக்கி எடுத்துருங்க.
இதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூனுக்கு மிளகுத்தூளும் அரை டீஸ்பூனுக்கு சீரகத்தூளும் போட்டிருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பரட்டி எடுத்துருங்க. தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சு பார்த்திங்களா? தக்காளியில் வெங்காயத்தில் இருந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சு. இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தண்ணி ம மிக்சி ஜாரில் இந்த தண்ணி நம்ம அதிலே ஊற்றிக்கலாம். எல்லாம் அரைச்சி எடுத்த அந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்து நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாயிரணும். இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுது, தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது சேர்த்திருங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டு மசாலா கொஞ்சம் வேகணும். இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா அதையும் சேர்த்தியாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதுலேயே நம்ம வந்துட்டு வேக வச்ச சுண்டலையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா இது மசாலாவோட கொஞ்சம் வேகணும். ரெண்டு விசில் விட்டிங்கனாலே போதும் சுண்டலுக்கு. அதிகமாக விசில் விட்டால் ரொம்ப குழஞ்சிரும். நல்லா கலந்துவிட்டு இதில் கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றி மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து விட்டு நான் டேஸ்ட்டு பார்த்தேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு பத்தலை, அது சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து உப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ நான் இதில் வந்து கசூரி மெத்தி போட்டிருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டாலே போதும். நல்லா அதில் நசுக்கி போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். எனக்கு எங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும்னு நினச்சோம், அதனால தான் இந்த அளவுக்கு விட்டுருக்கோம். உங்களுக்கு எந்த அளவு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி அதை நீங்கள் தண்ணி விட்டு கூட சேர்த்துலாம் இருந்தால் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி இலை ஒரு அரை அரை கப்புக்கு கொத்தமல்லி இலை க நறுக்கி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நமக்கு சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, சூடான சாப்பாடு எல்லாத்துக்குமே சேர்த்திக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி நமக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுருங்க.